Tiruppur K P R நகரில் அதிகாலையிலேயே டாஸ்மாக் பாரில் கள்ளத்தனமாக மது விற்பனை நடைபெற்று வருகிறது. விவரங்களுடைய நேரடி செய்தியாளர் பாலாஜி. பாலாஜி, எந்த இடத்துல இது போன்ற கள்ளச்சந்தையில் மதுபானம் விற்கப்படுது? இது காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்படவில்லையா?
தேவா, அதாவது திருப்பூர் கேவிஆர் நகர் பகுதியில் செயல்பட்டு வரக்கூடிய டாஸ்மாக் கடையின் ஒட்டி அமைந்திருக்கும் பாரில் இன்று அதிகாலை முதலே தொடர்ந்து கள்ள சந்தையில் மது விற்பனை செய்யப்படுவதாக புகாரானது எழுந்து வருகிறது. மேலும் அது மட்டுமல்லாது ஒரு டாஸ்மாக் பாரில் பாரில் மது பாட்டில்கள் அடுக்கி வைக்கப்பட்டு நூறு ரூபாய் கூடுதலாக விற்பனை செய்யப்படுவதாகவும், அங்கு சென்று மது பாட்டில் வாங்குபவர்களுக்கு டம்ளர், தண்ணீர் போன்றவை இலவசமாக வழங்கப்பட்டு வருவதால் அந்த பகுதியில் இன்று காலை முதலே அதிக அளவிலான கூட்டம் அலைமோதி வருவதாகவும், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அதாவது இந்த டாஸ்மாக் பார் அமைந்திருக்கக்கூடிய பகுதியின் அருகில் அருகாமையிலேயே திருப்பூர் மத்திய காவல் நிலையம் அமைந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் காவல்துறையினரும் இதனை கண்டுகொள்ளாமல் இந்த கள்ளத்தனமான மது விற்பனைக்கு மறைமுகமாக போலீசார் ஆதரவளிப்பதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். தொடர்ந்து இந்த பகுதியில் மது விற்பனை செய்யப்படுவதாகவும் உடனடியாக இதன் மீது நடவடிக்கை எடுத்து இந்த பகுதியில் கள்ளச்சந்தை மது விற்பனையை தடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். தேவா.
தகவலுக்கு நன்றி பாலாஜி.